Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen பார்க்க போகிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜூஸை வச்சு சிம்பிளான ஒரு ஐஸ்கிரீம் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி நம்ம செய்ய போகிறோம்னா, இப்போ நம்ம வீட்டில் நார்மலாக நம்ம ஜூஸ் பாட்டில் எந்த பாட்டிலாக இருந்தாலும் சரி, நம்ம மேங்கோ இல்லை மாசா இது மாதிரி பவுண்டோ ஸ்லைஸ் இல்லைன்னா மெரண்டா ஃபேண்டா எதாவது இருந்தாலும் நம்ம வாங்குவோம். அது வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக நம்ம டைட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா இதில் உள்ள ஏர்லாம் வெளில போய் இதில் உள்ள கேஸ்லாம் நமக்கு வந்து கிடைக்காது. இது வந்து பவர் போய் ஒரு மாதிரி நமக்கு அதோட ஃப்ளேவரும் அதோட அந்த டேஸ்ட்டும் நமக்கு இருக்காது. இப்போ அது மாதிரி இல்லாமல் ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி வேஸ்ட் ஆயிர தூக்கி ஊற்றிடாமல் இதை வச்சு நம்ம சிம்பிளாக வந்து ஒரு ஐஸ்கிரீம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நான் டம்ளர் எடுத்துக்கிறேன். நம்ம ஐஸ் மோல்டு நார்மலாக எல்லார்ட்டையும் நீங்கள் ஐஸ் மோல்டு இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி சில்வர் டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு மிரிண்டாவை நான் இதில் ஊற்றிக்கிறேன். ஒரு முக்கால் இது ஊற்றிக்கிங்க. இங்கங்க ஊற்றும் போது உங்களுக்கு அந்த கேஸ் வரல பாருங்க. ஏன்னா இதுவே நமக்கு இது பவர் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ஊற்றும் போது அப்படியே பொங்கி ஊற்றிரும். அதே மாதிரி நான் இன்னொரு டம்ளர் வந்து பவுண்டோ ஊற்றுறேன். இது முக்கால் டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்குங்க. எந்த ஜூஸில் வேணாலும் இது மாதிரி செய்யலாங்க. இப்போ இதை ஊற்றிட்டு இது மாதிரி உங்கள் வீட்டில் அலுமினியம் ஃபாயில் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபுல்லாக இது மாதிரி நீங்கள் வந்து நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணால் அது வந்து அப்படியே இதாயிரும், ஸ்டிப்பாக ஒட்டிக்கும். இந்த ஏர் வந்து நம்ம உள்ளே போகாமல் சீக்கிரமாக நமக்கு வந்து நல்ல ஒரு கட்டித்தன்மை வந்துடும் உங்களுக்கு ஐஸ் கட்டியாக. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ண பிறகு நம்ம ஏதாவது ஒரு கத்தியை வச்சு நடுவில் வந்து இப்படி இப்படி வந்து கீறி விட்டுக்குங்க.
இப்போ இந்த மாதிரி ஐஸ் குச்சி இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. ஐஸ் ஸ்டிக் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி நடுவில் வச்சுருங்க. நம்ம வேறு எதுவுமே இதை பண்ண போகிறது கிடையாது. இதை அப்படியே வச்சுட்டு இப்போ இதை அப்படியே நம்ம ஃப்ரீசரில் வந்து வைக்க போகிறோம். ஒரு டுவெல் ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. பன்னெண்டு மணி நேரம் வச்சாதான் உங்களுக்கு அந்த ஃப்ரீஸோட தன்மை வந்து நல்லா கூலிங் ஏறி நல்ல ஒரு கெட்டியாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக செய்யக்கூடியதுங்க. நம்ம வந்து இதுக்கு எதுவுமே செய்கிறதில்ல. நம்ம ஐஸ்கிரீமாக இருந்தாலும் ஐஸ் பவுடர் சேர்ப்போம், நம்ம வந்து க்ரீம் சேர்க்கணும், மில்க் மேட் சேர்க்கணும், அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இது வீட்டில் இருக்கக்கூடிய ஜூஸை வச்சு நம்ம இதை செஞ்சிடலாம். இப்போ பன்னெண்டு மணி நேரம் இதை வந்து நம்ம அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருங்க. பாருங்கள், நம்ம ஃப்ரீசரில் வச்சு ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு நல்லா கூலிங் ஆயிருக்கு. டம்ளருமே நல்ல ஒரு ஐஸாக பாருங்க, கூலிங் ஆயிருக்கு தெரியுது. இப்போ இதை வந்து நம்ம நீங்கள் வந்து இது கரெக்டாக நீங்கள் டேப்பில் வந்து ஓப்பன் பண்ணி தண்ணியை வந்து நீங்கள் அப்படியே வச்சு கழுவுனாலும் அது நல்லா வந்துடும். இல்லாட்டினா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் போல் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் கூட தேவையில்ல, இந்த இப்படி நீங்கள் ஒரு அலச அலசுனா போதும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்க இந்த அலுமினியம் ஃபாயிலை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தால் சூப்பரான ஒரு கலர்ஃபுல் ஐஸ்கிரீமுங்க. அதுவும் பவுண்டால் நம்ம சூப்பரான ஒரு கலர்ஃபுல் ஐஸ்கிரீம் பண்ணிட்டோம். அதே மாதிரி அடுத்ததும் நான் அப்படியே ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. வீட்டில் வந்து நம்ம இது மாதிரி Cooldrinks வாங்கிட்டு வேஸ்ட் ஆயிருச்சு, அந்த மாதிரி கேஸ் போயிடுச்சுன்னா உடனே அது வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது. அதுவும் நம்ம குட்டி டம்ளர், இதோட குட்டி டம்ளர் இருந்தால் கூட நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் மாசா எந்த ஒரு உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸு எது இருக்கோ அது மாதிரி வச்சு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.